சேலம் கருப்புலேயே சேர்ற கடா, கருங்கடா, நல்லா கொம்போட இருக்கு, கொம்பு லட்சணத்தோட. தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கடை வந்து என்ன ரேட் வருது?
இது இருபத்தஞ்சு ரூபா சொன்னங்க, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ இருபத்தி ரெண்டுக்கு மோதுறாங்க.
ஆ பல்லு நாலு பல்லுங்க.
பல்லு நாலு பல்லு. காய் அடிச்சதா அடிக்காதா?
காய் அடிக்கலிங்க.
காய் அடிக்காத கடா.
ஆமாங்க.
இருபத்தி எத்தனை சொல்றீங்க ஃபைனலு?
ஃபைனல் வந்து இருபத்தஞ்சு ரூபா சொன்னங்க, ஒரு இருபத்தி நாலு ரூபா கொடுத்துர்லாங்க.
ஆ இருபத்தி நாலுல முடிக்கலாம். கறி எத்தனை கிலோ?
ஒரு இருபத்தெட்டு கிலோ குறை இல்லாத வருங்க.
இருபத்தஞ்சு கிலோ சூறு இல்லாம வரும்.
இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தெட்டு கிலோ குறையாது.
சரி ஓகே. இந்த மாதிரி கருப்பு கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம். அது போக அந்த அது கடாயா ஆடா?
ஆ அதெல்லாம் ஆடுங்க.
ஆடு. இதெல்லாமே ஆடுதா?
அது அது பெரிய ஆடு பன்னெண்டு ரூபா சொன்னங்க.
இதெல்லாம் என்ன ரேட்ல வரும்? பல்லு ரெண்டு பல்லு.
அது ரெண்டு பல்லு, அது சினையாடு.
செனையாடா?
ஆமாங்க.
சரி, இந்த ஆடெல்லாம்
இது கறி கடைக்கு தாங்க ஆகுங்க. இது ரெண்டு பல்லு நாலு பல்லு.
அறுப்புக்காகிற ஆடு. இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. ஆ வாங்கிக்கலாங்க.
சரி ஓகே. அப்படி உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒம்பது எழுபது பதினாறு.
ம் சரி. ஆ சரி ஓகேம்மா.
ஆ.